தற்போதைய நிகழ்வை நாம் நேரலையாக பார்த்து வருகிறோம். தற்பொழுது இந்த கொடூர தாக்குதலில் காயமடைந்திருக்கிற, படுகாயங்கள் அடைந்திருக்கிற நமது செய்தியாளர் நேச பிரபுவை காண மருத்துவமனைக்கு நேரில் சென்றிருக்கிறார் மத்திய இணையமைச்சர் எல்.முருகன். அந்த காட்சிகளைத்தான் நாம் திரையில் பார்த்து வருகிறோம். குண்டர்களால் தாக்கப்பட்ட நமது News7 Tamil செய்தியாளர் அனுமதிக்கப்பட்டிருக்கும் கோவையில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் வருகை தந்திருக்கிறார். அங்கிருந்து விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ரியாஸ் இணைகிறார். ரியாஸ், தற்பொழுது நேசப்பிரபுவின் உடல்நிலை எப்படி இருக்கிறது? அவரை பார்க்க மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் வருகை தந்திருக்கிறாரே, கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் மோகன். நமது News7 Tamil உடைய பல்லடம் செய்தியாளர் பிரபு நேற்று இரவு மர்ம நபர்களால் தாக்கப்பட்டார். படுகாயங்களுடன் தற்போது கோவையில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்துட்டிருக்கார். இந்த நிலையில் இந்த செய்தியாளர் மீது தாக்குதல் நடத்திய சம்பவம் தமிழகத்தை பொறுத்தவரைக்கும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த சம்பவம் தொடர்பாக அனைத்து அரசியல் கட்சியினர், பல்வேறு இயக்கத்தினர் இதற்கு கடும் கண்டனம் தெரிவித்திருந்தனர். இந்த சூழ்நிலையில் தற்போது மத்திய இணை அமைச்சர் எல்.முருகன் தற்போது கோவை தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரக்கூடிய நேச பிரபுவை தற்போது நேரில் சந்திப்பதற்காக வருகை தந்துள்ளார். இங்கு அவருக்கு அளிக்கப்படக்கூடிய சிகிச்சைகள் என்ன என்பது குறித்து மருத்துவர்களிடம் தற்போது ஆலோசனையும் மேற்கொண்டு வந்துள்ளார். ஏற்கனவே இன்று காலை அவர் அறிக்கையும் வெளியிட்டிருந்தார். குறிப்பாக இந்த சம்பவம் என்பது கண்டிக்கத்தக்கது, இந்த தாக்குதல் நடத்துபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என மத்திய இணை அமைச்சர் எல்.முருகன் இன்று காலை ஒரு அறிக்கை வாயிலாக தெரிவித்திருந்தார். இந்த சூழ்நிலையில் தற்போது சிகிச்சை பெறக்கூடிய மருத்துவமனைக்கு தற்போது நேரில் வந்துள்ளார். இங்கு பொறுத்த வரைக்கும் இன்று காலை அவருடைய அறிக்கையை பொறுத்த வரைக்கும் News7 தமிழுடைய செய்தியாளர் நேசப்பிரபு மீது நடைபெற்ற மர்ம நபர்கள் இந்த கொடூர கொலைவெறி தாக்குதல் நடத்திய சம்பவம் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தன் உயிருக்கு ஆபத்து இருப்பதாக காவல்துறை தொடர்பு கொண்ட போது காவலர் ஒருவர் காவல் நிலையத்தில் ஆள் இல்லை, பாதுகாப்புக்கு வேண்டுமெனால் நீங்கள் ஸ்டேஷனுக்கு வருமாறு கூறியிருந்தார். இதையெல்லாம் சுட்டிக்காட்டி ஒரு அறிக்கையாக இன்று காலை அவர் தெரிவித்திருந்தார். செய்தியாளர் நேசப்பிரபு மீது கொலைவெறி தாக்குதல் நடத்திய மர்ம நபர்களை கண்டறிந்து அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழக அரசை அவர் கேட்டுக்கொண்டார். பத்திரிகையாளர் நேசப்பிரபுவுக்கு போதிய சிகிச்சை அளிக்கவும் அரசு போதிய இழப்பீடு வழங்கவும் அவர் வலியுறுத்தியிருந்தார். இந்த சூழ்நிலையில் தற்போது கோவை மருத்துவமனையில் சிகிச்சை பெறக்கூடிய நேசப்பிரபுவை தற்போது சந்திப்பதற்காக மத்திய இணை அமைச்சர் எல்.முருகன் தற்போது இங்கு வருகை தந்துள்ளார். அவருக்கு எந்த மாதிரியான சிகிச்சைகள் வழங்கப்பட்டுள்ளது? நேசப்பிரபுவை பொறுத்த வரைக்கும் 4 மணி நேரம் இடைவிடாமல் அறுவை சிகிச்சையானது நடைபெற்றது. அது மட்டும் இல்லாமல் உடலில் பொறுத்தவரைக்கும் 60க்கும் மேற்பட்ட இடங்களில் வெட்டு காயங்கள் ஏற்பட்டு ஆபத்தான நிலைகள் தற்போது இந்த சிகிச்சை அவருக்கு அளிக்கப்பட்டு வந்திருக்கும். இந்த சூழ்நிலையில் அவருக்கு உரிய சிகிச்சை வழங்க வேண்டும் என மருத்துவர்களிடம் தற்போது அறிவுறுத்தியுள்ளார். அவர்களை காப்பாற்றுவதற்கான அனைத்து வகைகளிலும் மருத்துவர்கள் முழுவீச்சு செய்ய வேண்டும் என்றும் தெரிவித்திருந்தார். அதே போல ஏற்கனவே அவர் அறிக்கையில் குறிப்பிட்டதை போல இந்த மருத்துவத்துக்கான செலவினை அரசே ஏற்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருந்தார். தற்போது மருத்துவரை சந்தித்து தொடர்ந்து அவருடைய உறவினர்களை சந்தித்து பேச உள்ளார். இதனை தொடர்ந்து சிகிச்சை பெறக்கூடிய ஐசியூவில் தீவிர சிகிச்சை பெறக்கூடிய நேச பிரபுவை பார்வையிடுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இதனை தொடர்ந்து செய்தியாளர்களை சந்திக்க உள்ளார் மத்திய அமைச்சர் எல்.முருகன். இங்கு பொறுத்தவரைக்கும் மருத்துவமனையை பொறுத்தவரைக்கும் அதாவது மர்ம நபர்களால் தாக்கப்பட்டு கடுமையான காயங்களுடன் அதாவது தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு தீவிரமான தேர்ந்தெடுக்கப்பட்டார். நேற்று அதிகாலை தொடங்கிய இந்த அவருக்கான சிகிச்சை இன்று காலை 10 மணி அளவில் தான் அந்த அறுவை சிகிச்சையானது நிறைவு பெற்றது. அதி தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ள அவருக்கு மருத்துவர்கள் தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர். இந்த நிலையில் தற்போது மத்திய இணை அமைச்சர் எல்.முருகன் அவருக்கு அளிக்கப்படக்கூடிய சிகிச்சை முறைகள் குறித்து தற்போது நேரில் கேட்டறிந்து வருகிறார்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரியாஸ். கோவை கங்கா மருத்துவமனையில் செய்தியாளர் நேசப்பிரபு அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு அறுவை சிகிச்சை முடிந்து தற்பொழுது அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கக்கூடிய சூழலில் மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் மருத்துவமனைக்கு நேரில் சென்றிருக்கிறார். மருத்துவர்களிடம் குறிப்பாக நேசப்பிரபு செய்தியாளர் நேசப்பிரபுவுக்கு அளிக்கப்பட்டு வரும் சிகிச்சைகள் குறித்து அவர் கேட்டறிந்தார். கோவை கங்கா மருத்துவமனையில் செய்தியாளர் நேசப்பிரபு அனுமதிக்கப்பட்டிருக்கும் சூழலில் அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வரக்கூடிய சூழலில் அவருக்கு வழங்கப்பட்டு வரும் சிகிச்சை குறித்து கேட்டறிந்தார் மத்திய இணையமைச்சர் எல்.முருகன். அவர் ஏற்கனவே இது தொடர்பான கண்டன அறிக்கையும் அவர் வெளியிட்டிருந்த சூழலில் தற்பொழுது நேரில் சென்று மருத்துவமனையில் நேசப்பிரபுவுக்கு அளிக்கப்பட்டு வரக்கூடிய சிகிச்சைகள் குறித்து மருத்துவர்களிடம் கேட்டறிந்திருக்கிறார். குண்டர்களால் தாக்கப்பட்ட நமது News7 Tamil தொலைக்காட்சியின் செய்தியாளர் நேசப்பிரபு சிகிச்சை பெற்று வரக்கூடிய கோவை கங்கா மருத்துவமனைக்கு நேரில் சென்றிருக்கிறார் மத்திய இணையமைச்சர் எல்.முருகன்.